நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா ஐவிஎஃப்.
அப்பத்துல இருந்து இப்ப வரைக்குமே அம்மா அப்பா கிட்ட மோஸ்ட்லி அமௌண்ட் விஷயத்த நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். என் கையில நானே சம்பாரிச்சுப்பேன். அம்மா அப்பா சப்போர்ட், நியூஸ்க்கே சப்போர்ட் பண்ணல, ஆக்டிங்னாவே பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன். நம்பி நிறைய பேர்த்துக்கிட்ட அந்த பாசம் பாசம் வைப்பாங்கன்னு சொன்னாங்க, அதுல நிறைய நம்பி ஏமாந்துருக்கேன். நிறைய அடிபட்டு நிறைய பெயின் எல்லாம் தாங்கி நான் நான் இப்போ வரைக்கும் வந்து நிக்கிறேன். ஏன்னா அந்த விஷயம் வந்து அதனால நிறைய வாய்ப்புகளை நான் இழந்திருக்கேன்.
ஓகே
காசிப்னால இந்த பொண்ணு இப்படியா அப்படின்னு எனக்கு வர்ற வாய்ப்புகள் எல்லாமே மறுக்கப்பட்டிருக்கு. வாய்ப்புகள் கொடுக்காம இருந்திருக்காங்க. நம்ம கூட நல்லா பேசுவாங்க, பின்னாடி போயிட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதை வந்து அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு தான் போகணும். அதுதான் லைஃப். பொண்ணுங்களை விட பசங்களை நான் நம்பியிருக்கேன்.
ஓகே
நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உண்மையாவும் இருந்திருக்காங்க. அந்த உண்மைங்கும் போது ஒருத்தர் தான், பத்துல ஒருத்தர் தான்.
ஒருத்தர் தான்.
அம்மா அப்பா வந்து என் கூடவே இருக்கணும். அந்த விஷயம் இப்ப வரைக்கும் நான் ஏங்கிட்டு தான் இருக்கேன். பொண்ணு தானே பொண்ணு தானே அப்படின்னு அமுக்கிறத விட நீ பண்ணு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவங்களுக்கான ஃப்ரீடம் கொடுத்துட்டா அவங்க தப்பே பண்ண மாட்டாங்க.
ஸோ aval vikatan நேயர்களுக்கு விஜய் மங்கையின் அன்பான வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஃபெமிலியரான நியூஸ் ரீடர், அவங்க நியூஸ் ரீடர் மட்டுமல்ல ஒரு செம்மையான சீரியல் ஆக்ட்ரஸும் கூட உங்க கூட பேசிடலாம். வணக்கம் மலர் மேம். ஸோ எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
Thank you so much. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் பத்து வருஷம் ஆயிடுச்சு நியூஸ் ரீடிங் ஃபீல்டு வந்து, ஜேர்னி செம்ம சூப்பராக போயிட்டு இருக்குது. ஸோ அதை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. ஆக்டிங்கும் சைட்ல போயிட்டு இருக்கு. பட் ரொம்ப வந்துட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது அப்படின்னா அம்மா அப்பாக்காக நியூஸ்க்கு தான்.
ஓகே
ஏன்னா அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சது நான் நியூஸ் ரீட் பண்ணா ரொம்ப பிடிக்கும். சாரி வேர் பண்ணிட்டு நியூஸ் ரீட் பண்ணா ஒரு ஹோம்லி லுக்ல அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
சீரியல் ஆக்டிங் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
அதனால அது எனக்கு பிடிச்சதுனால அதுல போயிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன படிச்சீங்க, எப்படி வந்தீங்க?
நான் படிச்சது பிகாம்.
ஓகே, hi fi BCom.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு அப்படியா சூப்பர்.
Yes,
சின்ன வயசுல இருந்து எனக்கு ஸ்க்ரீன்ல வரணும்னு ஆசை இருக்கு. அதனால அப்பா கிட்ட நான் சொல்லுவேன், இந்த மாதிரி அப்பா நானும் இந்த மாதிரி ஒரு நியூஸ் ரீடர் ஆகணும், நான் கண்டிப்பா ஆகி காமிப்பேன் அப்படின்றது பல தடவை சொல்லியிருக்கேன். நான் நான் ஒன்று நினைச்சேன்னா சின்ன வயசுலேருந்தே நான் வந்து ஒரு இண்டிபெண்ட் கேர்ள் தான்.
great.
ஆமாம், ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுதெல்லாம் வந்து சீக்வன்ஸ் போடுவாங்கல்ல, இந்த ஜம்காஸ் ஜும்காஸ் எல்லாம் வைப்பாங்க.
Yes, yeah yeah yeah
ஒரு கிளாத்ல ஜும்காஸ் வந்துட்டு ஒரு ஜும்கா வச்சா அந்த த்ரெட் வச்சு ஊசி நூல்லாம் கோத்து வச்சு கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு இதுக்கு ஒரு ஒரு பீஸ்க்கு வந்துட்டு பத்து பைசா. ஸோ இந்த மாதிரி ஆயிரம் போடுவோம், ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரிலாம் போடுவோம்.
ஓகே.
ஒரு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதெல்லாம் ஃபோர் தௌசண்ட்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பொழுது சிக்ஸ்த்து டு எயித் வரைக்கும் நிறைய நான் பீஸ் எல்லாம் போடுவேன்.
யா யா பா
அதே மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு வந்து டியூஷன்லாம் எடுப்பேன். ஸோ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே அம்மா அப்பா கிட்ட மோஸ்ட்லி அமௌண்ட் விஷயத்த நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். என் கையில நானே சம்பாரிச்சுப்பேன்.
So nice,
நான் டிபெண்டா இருக்கவே மாட்டேன். நான் தான் மற்றவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் ஹெல்ப் பண்ணணும்னு வச்சு அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே எனக்கு இருக்காது.
லவ்லி, செம்மங்க, சூப்பர். ஆனா என்ன சொல்லணும்னா, இப்போ நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, படிச்சு முடிக்கிற அந்த டைம்ல கரெக்டா வந்துட்டு நான் வந்து சென்னை போறேன், நான் நியூஸ் ரீட் பண்ண போறேன் அப்படின்றப்போ அந்த ஒரு தடங்கள், அந்த ஒரு எதிர்ப்பு இருக்கும்ல, அது எங்க ஸ்டார்ட் ஆச்சு?
ம் கண்டிப்பா இருந்துச்சு. எங்க அண்ணனும் வந்து சப்போர்ட் பண்ணல, அம்மா அப்பா ரெண்டு பேருமே எனக்கு சப்போர்ட் பண்ணல.
ஓகே
பட் வந்து என்னன்னா வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு நான் நியூஸ் பேப்பர்லாம் வாங்கிட்டு வந்து கீழே ஸ்க்ரால்ல போறதெல்லாம் வந்து படிச்சு படிச்சு ரீட் பண்ணி ரீட் பண்ணி எப்படி ப்ரொனன்சியேஷன் பண்றாங்க அப்படின்றதெல்லாமே பார்த்து பார்த்து நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், அம்மா நான் நியூஸ் ரீட் போ போகட்டுமா, ஏன்னா நான் படிச்சதே வந்துட்டு இதுதான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நியூஸ் ரீட் பண்றதுனால என்ன தப்பு இருக்கு? ஏன்னா அவங்களுக்கு இந்த மீடியா ஃபீல்டுனாவே பயம், ஆஹ் பொண்ணு தனியா இருக்காளே, ஆஹ் எப்படி அவ மேனேஜ் பண்ணுவா, அப்படி நம்ம கூட இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் அவங்க நினைப்பாங்க. பட் அவங்க வந்து கூட இருக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க அவங்க பிளேஸ்ல தான் இருக்கணும்னு ஒரு இது மைண்ட் செட் வச்சுப்பாங்க.
ஓகே
அதனால கூட வந்து இருக்க மாட்டாங்க. பட் எனக்கு வந்து என்னன்னா நம்மளை நம்பி அம்மா அப்பா விடுறாங்க, நம்ம தைரியமா ஹேண்டில் பண்ணணும்னா ரொம்ப போல்டு. சின்ன வயசுல ரொம்ப ஓவரா பேசுவேன், வாயாடின்னு தான் சொல்லுவாங்க என்ன, அதனால ரொம்ப வாயடிப்பேன்.
<laughs> ஓகே,
அதுக்கப்புறம் என்ன சொல்றது, இந்த நியூஸ் ரீடிங் வந்து சப்போர்ட் பண்ணல. பட் ஸ்க்ரீன்ல பார்த்தோன்னே அவங்களுக்கு அப்படியே பழகிடுச்சு, ஓகே நியூஸ் தானே பண்ற அப்படின்னு. இந்த ஆக்டிங் வந்து எதனாலனா ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் வந்துட்டு என்னால பண்ணவே முடியல. கொஞ்சம் பயம் இருந்துச்சு. என்னன்னா அம்மா அப்பா சப்போர்ட், நியூஸ்க்கே சப்போர்ட் பண்ணல, ஆக்டிங்னாவே பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன். பட் ஒரு ஒரு சீரியல் பண்ணணுன்னே அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை எல்லாம் ஆகல. சரி ஓகே கண்டினியூ பண்ண ஆஹ் நினைச்சதை விட கொஞ்சம் கம்மியா தான் வந்துட்டு ஆஹ் மூச்சை காமிக்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க.
நினைச்சதை விட விளைவு கம்மிதான். ஓகே,
சரி அவ்வளவுதான், இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா, சரி அவளுக்கு பிடிச்சது பண்ணட்டும் அப்படி சொல்லிட்டு போனா போய் தொலையட்டும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அவங்க வந்துட்டாங்க.
இதுதான் சான்ஸ், நம்ம வந்துட்டோம்.
ஆமா, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆக்டிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சின்ன வயசுல ஆசைப்பட்டது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறிட்டு இருக்கு.
இங்க கோயம்புத்தூர்ல இருந்து இங்க சென்னை வந்திருக்கீங்க. ஒரு ஊர்க்கார பொண்ணு எப்படி வந்து சென்னை வந்து அடாப்ட் ஆனாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
ஆமா, ஹேண்டில் பண்ணுனதுன்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல எல்லாம் எனக்கு எதுக்கு எடுத்தாலும் மூஞ்ச காமிப்பா, கோவப்பட்டுருவேன். ஸோ அதுவே வந்துட்டு பின்னாடி வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சது. ஊர் பொண்ணு அப்படின்றதுனால ஊர் பொண்ணு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசவும் செய்தாங்க.
எஸ்
பட் நம்ம ஊர் பொண்ணுன்னா என்ன ஊர், இதுவும் ஒரு ஊர் தான், சென்னைன்றது ஒரு ஊர் தான், கோயம்புத்தூர்ன்றது ஒரு ஊர் தான்.
எஸ் எஸ்
இதுல என்ன இருக்கு, அந்த ஊர் பொண்ணு இந்த ஊர் பொண்ணு, ஊரை விட்டு ஊர் வந்து இந்த மாதிரி பண்றாங்க, அந்த மாதிரி நிறைய பேசியிருக்காங்க.
ஆஹ் ரொம்ப வெகுளித்தனமா இருப்பேன் ஸ்டார்டிங்ல. எனக்கு எதுவுமே தெரியாது. சென்னையில வந்துட்டு இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற யாரா இருந்தாலும் டக்குன்னு நம்பிடுவேன். நம்பி நிறைய பேர்த்துக்கிட்ட அந்த பாசம் பாசம் வைப்பாங்கன்னு சொன்னாங்க. அதுல நிறைய நம்பி ஏமாந்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பட்டு ஓகே இப்படிதான் நம்ம இருக்கணும், இவங்க இப்படி இருக்காங்களா நம்மளும் இப்படிதான் இருக்கணும், அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், என்ன சொல்றது, அனுபவமே வாழ்க்கைன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதனால நிறைய பட்டு அனுபவப்பட்டிருக்கேன்.
எஸ். யா. ஓகே.
அதனால சென்னை வந்த புதுசுல ரொம்ப வெகுளித்தனமா தான் இருந்தேன்.
ம்.
அப்புறம் போக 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 எனக்கு யார் யாரு எப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதுக்கேற்ற மாதிரி நான் ஹேண்டில் பண்ணிப்பேன்.
நீங்க ஆசைப்பட்டு சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சீங்க இல்லையா? ஸோ முதல் சீரியல் என்ன, எப்படி அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு?
முதல் சீரியல் வந்து தாலாட்டு.
ஓகே.
ஸோ அது வந்து அதில் நெகட்டிவ் லீட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் சீரியல் எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு எதுவுமே இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் நிறையா பண்ணியிருக்கேன், டெலிவிஷன் அட்வர்டைஸ்மெண்ட் நிறையா பண்ணியிருக்கேன், ஈவெண்ட் நிறையா ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இந்த சீரியலுங்கும் போது அது எனக்கு புதுசு. ஸ்டார்டிங்ல அந்த ஆக்ட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு சொல்லுவாங்கல்ல, லுக் லுக் வந்துட்டு இதுதாம்மா அப்படி. அப்போ கை மட்டும்தான் வைப்பாங்க. கையில வந்துட்டு ஆளே இல்லையே, அது என்ன வந்துட்டு கை வந்து ஆஹ் எங்க அந்த அவங்க அந்த ஆர்டிஸ்டை காணும், இதுதான் ஆர்டிஸ்ட், இதை பார்த்தா நீ நடிக்கணும் அப்படிம்பாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு புதுசா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே.
ஏன்னா நான் முன்னாடி வந்து ஷூட் போனது கிடையாது, நான் பார்த்ததும் கிடையாது. அதெல்லாம் எனக்கு வாய்ப்புகள் வந்து என்னோட திறமையை வச்சுதான் வந்தது.
ஓகே.
அதனால ஆஹ் அங்க சீரியலுக்கு போன நான் என்னுடைய ஒர்க்கை வந்து நான் கரெக்டா பண்ணினேன்.
ஓகே. இன்னொரு விஷயம், எடுத்தோடனே இந்த நெகட்டிவ் லீட் அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏங்க எடுத்தோடனே என்ன வெளியா போடுறீங்க, நான் என்னங்க பாவம் பண்ணேன்?
இல்லை, அதுக்கு எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க.
ஓகே.
அதாவது நார்மல் லீடை விட பாசிட்டிவ் விட நெகட்டிவ் வந்து நல்லா ரீச் ஆகும், நெகட்டிவ் இருந்தால் தான் வந்துட்டு பாசிட்டிவ்க்கே வந்து ஒரு பேர் வரும் அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணாங்க.
எஸ்.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு நெகட்டிவ் தான் செட் ஆச்சு. நான் அடிக்கடி வேற கோவம் வேற படுவேன்னா, அடிக்கடி வந்துட்டு மூஞ்ச வேற காமிப்பேனா, இதெல்லாம் ஸ்டார்டிங்ல இருந்துச்சு. இப்போ நான் அப்ப இருந்ததுக்கு இப்போ நான் நிறையவே மாறி இருக்கேன்.
ஓகே. ஸோ இப்போ நீங்க ஆன் ஸ்கிரீன்ல வந்துட்டு இந்த நெகட்டிவா டைலாக் உங்களுக்கு யார் அதுல ஹீரோயினா இருந்தாங்களோ அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த ஆஃப் ஸ்கிரீன் வந்தோடனே அந்த வைப் அப்படியே என்னைக்காவது அப்படியே கண்டினியூ ஆகி அது அப்படியே ஒரு சண்டையில போய் முடிஞ்சிருக்கா?
அந்த மாதிரி இது வரைக்கும் நடந்தது கிடையாது.
Okay.
அந்த மாதிரி எதுவும் நடந்தது இல்லை. இப்போ நம்ம நார்மலா வந்து ஒரு சண்டை காட்சினே வச்சுக்கோங்களேன், அதை நம்ம பண்ணிட்டு இருப்போம். நம்ம வந்துட்டு ஒரு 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 அங்கிள் வந்துட்டு என்ன தள்ளி விடுற மாதிரி ஒரு சீனு.
ஓகே.
ஸோ போடி அப்படி செய்ய தள்ளி விடுவாரு, ஷோல்டர் அப்படி அப்படி தள்ளி விட்டாலும் நம்ம க்ளோஸ் அப்ல நம்ம எடுத்துட்டு இருக்கும்போது மாமாமா ரொம்ப தள்ளிட்டேனமா அந்த மாதிரி தான் நடந்திருக்கு ஒழிஞ்சு ரொம்ப ஹார்ஷாலாம் வந்து சண்டைலாம் போட்டது கிடையாது.
Nice nice. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட சீரியல் ஜேர்னி எப்படி போச்சு, எப்படி எப்படி போயிட்டு இருக்கு?
இப்போ சு இப்போ வரைக்கும் சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஓகே. என்னென்ன சீரியல்?
இப்போ வந்து சன்ல வந்து ரெண்டு போயிட்டு இருக்கு. பிரியமான தோழி அப்படின்னு ஒரு சீரியல் போயிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு நியூ அப்கமிங் சீரியல் ஒன்று வருது, அதுல ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா காசிப்ஸ். இந்த விஷயத்த யாருமே கடக்காம இருக்கவே மாட்டாங்க. அது எந்த ஃபீல்டுல இருந்தாலும் அந்த காசிப்ஸ்ன்றது இது இருந்துதான் ஆகும்.
ஆமா,
இது மீடியான்ல எந்த ஃபீல்டுனாலும் இருக்கும். அது உங்களுக்கு எப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்துச்சு, இப்போ எப்படி அந்த அதோட தன்மை எப்படி இருக்குது, அதிகமாயிடுச்சா குறைஞ்சிருக்கா?
இல்ல காசிப் இப்போ வரைக்கும் இருக்கு.
ஓகே.
காசிப்பை பத்தி ஒரு லைன்ல சொல்லணும் அப்படின்னா, gossip is always waste of time and energy.
சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்.
பர்ஃபெக்ட்.
ஏன்னா இந்த அளவுக்கு நான் மெச்சூர்ட் ஆயிருக்கேன், இந்த ஒன் லைன்ல சொல்ற அளவுக்கு நான் மெச்சூர்ட் ஆயிருக்கேன் அப்படின்னா நிறைய விஷயங்கள், நிறைய அடிபட்டு நிறைய பெயின் எல்லாம் தாங்கி நான் நான் இப்போ வரைக்கும் வந்து நிக்கிறேன். ஏன்னா அந்த விஷயம் வந்து அதனால நிறைய வாய்ப்புகளை நான் இழந்திருக்கேன்.
ஓகே.
காசிப்னால இந்த பொண்ணு இப்படியா அப்படின்னு எனக்கு வர்ற வாய்ப்புகள் எல்லாமே மறுக்கப்பட்டிருக்கு, வாய்ப்புகள் கொடுக்காம இருந்திருக்காங்க. இதெல்லாமே இந்த காசிப்னால மட்டும்தான் நடந்திருக்கு. ஸோ அந்த காசிப்புக்குன்ற அந்த அந்த வார்த்தையே வேஸ்ட்டு. அதனால அதை ஒரு லைன்ல சொல்லிட்டு போயிடணும்.
இந்த கூட இருக்கவங்களே குழி பறிக்கிறது அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். கூடயே இருப்பாங்க, இந்த பக்கம் வந்துட்டு நம்ம கிட்ட பேசிட்டு அந்த பக்கம் போயிட்டு அவங்களாம் எப்படி தெரியுமா அந்த மாதிரி.
அந்த மாதிரிலாம் எனக்கு நிறைய நடந்திருக்கு, இப்பவும் நடந்துட்டு தான் இருக்கு.
ஓகே
ஸோ அவங்க நேச்சர் அதுதானா, ஓகே நம்மளுக்கு திறமை இருக்கு, அதை வச்சு நம்ம முன்னேறி போகலாம் அப்படின்னு அதெல்லாம் வந்துட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறது. அவங்க கூட இப்போ வரைக்கும் நான் பேசிட்டு தான் இருக்கேன்.
ஓகே
ஏன்னா ஒரே ஆஃபீஸ்ல இருக்கும் பொழுது நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து தான் ஆகணும். நம்ம கூட நல்லா பேசுவாங்க, பின்னாடி போயிட்டு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதை வந்து அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு தான் போகணும். அதுதான் லைஃப்.
ஓகே. ஸோ ஆஃபீஸ்ல இப்படிதான் நான் ஹேண்டில் பண்ணுவேன் எல்லாத்தையும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க போல்டா ஒரு விஷயம். இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம தனியா தான் வந்துட்டு இருக்க போறோம் அப்படின்றப்போ அந்த மென்டல் ப்ரெஷர் எவ்வளவு இருக்கும்?
மென்டல் ப்ரெஷர் நிறையாவே இருக்கும்.
ஓகே
அதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேனே, மெடிடேட் பண்ணுவேன்.
ஓகே.
ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கு மியூசிக் ஏதாவது சாங் கேட்டுட்டு மெடிடேட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் கண்டென்ட் ஏதாவது நான் எழுதி வச்சு நானே ஏதாவது ஃபிலாசபி பேசுகிற மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன்.
ஓ,
ஸோ அந்த மாதிரி வீட்டில் தனியாக இருக்கும்பொழுது டிவி ஏதாவது மூவி பார்க்குறது அந்த மாதிரி போயிடும் டைமு.
ஸோ இந்த டைவர்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல?
டைவர்ட் பண்ணிடுவேன் நான். என்னை வந்து அதிலேயே நான் இருக்க மாட்டேன். ரொம்ப வந்துட்டு எனக்கு நம் நம்பிக்கை துரோகமோ இல்லை கூட இருந்துட்டோ நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஏதாவது பண்ணும்பொழுது எனக்கு ரொம்ப அழுக வந்துடும். கோபத்துல நான் பேசும்பொழுது கூட என் கண்ணில் தண்ணி வந்துடும். கோவம் கோவம் பாட்டு கத்திட்டு இருப்பேன், ஆனா கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒருத்தர் மேல பாசம் வச்சேன்னா லாஸ்ட் வரைக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப வந்துட்டு அடிக்ட் ஆயிடுவேன். அந்த மாதிரிலாம் இருந்துருவேன்.
ஓகே,
ஸோ கோவம் வந்து நான் பேசும்பொழுதும் சரி, நான் ஏதாவது ரொம்ப அழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அழுதேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கு அழுக வராது.
அவ்வளவுதான், ஸ்டாக் இல்லைங்க.
தண்ணி அவ்வளவுதான் இருக்கும் போல இருக்கு, ஸ்டாக் இல்லை, அதனால அதுக்கு மேல வராது. அப்படியே மனசை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு டைவர்ட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு நோட் எடுத்து எழுத ஆரம்பிச்சிடுவேன். இல்லை அப்படின்னா ஏதாவது படிக்க புக்கு வச்சிருக்கேன், நிறைய படிக்க ஆரம்பிச்சிடுவேன். இல்லை அப்படின்னா மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன்.
ஸோ மீடியால வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது பர்மனண்டா இல்ல டெம்பரரியா?
மீடியாவில் பர்மனெண்ட் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, ரொம்ப உண்மையான ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க, ஒரு போலியான ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் இருக்காங்க.
ஏ
ஆனால் நான் சந்தித்த வரைக்கும் போலியான ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகமாக நான் சந்திச்சிருக்கேன். உண்மையான ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்க்கும்போது ஒரு பத்தில் ஒரு ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் தான் இருந்திருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே என் கூட ரொம்ப நல்லா பேசுவாங்க. பட் என் பின்னாடி போய் என்னை பற்றி என்னென்னலாம் வந்துட்டு ஸ்டோரிஸ் இல்லையோ அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ரூமர்ஸை ஃபுல்லுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுன்னு சொ சொன்னவங்க நிறைய பேர் இருக்கு.
ஓகே.
நிச்சயமா வந்துட்டு பெண்களும் சரி ஆண்களும் சரி எல்லாரு கூடயும் சகஜமா பழகணும். நம்ம ஒரு இடத்துல இருந்தோம் அப்படின்னா.
ஆமா,
இன்னும் குறிப்பா ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்க ஆண்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு நம்மளை பேம்பர் பண்றாங்க, எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம கூட நல்லபடியா இருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு நல்லா போகும் அந்த ஒரு டே வச்சுக்கோங்களேன். நம்ம கூட ஒர்க் பண்ற இப்போ ஒரு கேமராமேனா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு ஒரு எடிட்டரா இருக்கட்டும், நல்லா போகும். அப்படி இருக்கும்போது நீங்க சந்திச்ச உங்களோட ஃபீல்ட்ல நீங்க சந்திச்ச ஆண்கள்ல ஆண் தேவதைகள் அப்படின்னா யாராவது மென்ஷன் பண்ணுவீங்களா?
ஆண் தேவதைகள் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே,
நிறைய பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதான் நான் சொன்னேனே, ஒரு பத்து பேர்ல ஒரு ரெண்டு பேர் மட்டும் ஹெல்ப் பண்ணுவாங்க, உண்மையாவும் இருப்பாங்க.
பண்ணுவாங்க. ஓகே
பட் பொண்ணுங்களை விட பசங்களை நான் நம்பியிருக்கேன், நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
அது மட்டும் இல்லாம உண்மையாவும் இருந்திருக்காங்க. அந்த உண்மைங்கும் போது ஒருத்தர் தான், பத்துல ஒருத்தர் தான், அப்படிதான் வந்து சர்டிபிகேட் கொடுக்க முடியும்.
ஒருத்தர் தான். ஓகே
ஆஹ் பொண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அதான் அதே மாதிரிதான், பத்துல ஒருத்தர் தான். ஏன்னா போலியா பழகிறவங்க தான் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. பட் நம்ம தான் கொஞ்சம் பார்த்து டக்குன்னு யார் மேலேயும் பாசம் வைக்காம ஆஹ் நம்மளோட வேலை கரெக்டா மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஓகே, எதுக்காவது ரொம்ப ஏங்கி இருக்கீங்களா? ஏன்னா அதிகமா பாசம் வச்சு நிறைய வந்துட்டு நான் சஃபர் ஆயிருக்கேன் அப்படின்றத நீங்க ஸ்ட்ராங்கா மென்ஷன் பண்ணும்போது எதுக்காகவாது ஏங்கி இருக்கீங்களா? ரொம்ப ஏங்கி இருக்கீங்களா?
ஆஹ் ஏங்கியிருக்கேன்னா நான் வாய்ப்பு, அதாவது எனக்கு திறமை இருக்கு, இந்த வாய்ப்பு எனக்கு கொடுக்கலையே, இந்த ஆஹ் இந்த விஷயம் வந்து என்னை விட்டு போகுதே, இதுக்கு பதிலாக வேற ஒருத்தர் பண்றாங்களே, அந்த மாதிரி நான் நிறைய ஏங்கியிருக்கேன்.
ஓகே
அதை ப்ரொஃபஷ்னல்ல ஏங்கியிருக்கேன், ப்ரொஃபஷன் விஷயத்துல நிறைய ஏங்கியிருக்கேன்.
ஓகே, ஏங்கிருக்கீங்க.
பட் இவங்க நம்ம மேல பாசம் காமிக்கல, ஏன்னா வைக்கிறதே போலியான பாசம், அது வந்து நம் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரியே நம்ம போய் ஏங்கியிருக்கேன்னா அம்மா அப்பா வந்து என் கூடவே இருக்கணும்.
இருந்தா என்ன இல்லைனா என்ன? ஓகே
அந்த விஷயம் இப்ப வரைக்கும் நான் ஏங்கிட்டு தான் இருக்கேன். அது பர்சனல் விஷயம் பார்த்தா அம்மா அப்பா என் கூட இருக்கணும், என் கூட வந்து நான் வே நான் ஒர்க் முடிச்சுட்டு வரணும், இல்லை ஷூட் முடிச்சுட்டு வரணும்.
ஓகே,
அப்போ வந்து நான் வீட்டில் வந்து இருக்கும்போது அப்பா டிவி பார்த்துட்டு இருக்கணும், அம்மா வந்துட்டு ஏதாவது வந்து, ஏன்னா குக்குக்கெல்லாம் மேடெல்லாம் இருக்காங்க வீட்டில் வந்து மேட் வருவாங்க போவாங்க.
வீட்டுல இருக்கணும்.
ஸோ அம்மாவும் அப்பாவும் வந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கணும், இல்லை அப்படின்னா அப்பா வாக்கிங் போயிட்டு இருக்கணும், இல்லை பார்க்ல இருக்கணும். அந்த மாதிரி விஷயம் இப்போ வரைக்கும் நான் வந்துட்டு ஏங்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ
அம்மா அப்பா வந்து கூட இருக்கணும். ஆனா அவங்க என்ன நினைப்பாங்க, நீ வந்து கூட இரு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படிம்பாங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்துருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிம்பேன்.
ஓகே, உங்க கனவுக்காக உங்களோட பேரண்ட்ஸ் வந்து உங்க கூட இருக்கணும்ன்ற ஒரு விஷயம் நீங்க இன்னும் ஏங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, இப்ப வரைக்கும் நான் ஏங்கிட்டு தான் இருக்கேன். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே
இது எங்க அண்ணனுக்கும் தெரியும். எங்க அண்ணனும் வந்து சொல்லியிருக்கான், போய் புள்ள கூட போய் இருக்கலாம்ல, புள்ள புள்ள தான் பேசுவாங்க, கோயம்புத்தூர் பாஷை உங்களுக்கு தெரியுமே.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே,
ஆமா, அது புள்ள கூட போயிருக்கலாம்ல, நான் தான் இங்க தனியா இருக்கேன், நீங்க அங்க போய் இருக்கலாம்ல அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்கான். பட் அவங்களுக்கு வந்துட்டு அங்க அந்த அட்மாஸ்பியர் பிடிச்சிருக்கு. ஆஹ் அந்த தோப்புக்கு நடுவுல வீடு இருக்கும்.
ம்
ஸோ ஃபுல்லுமே நேச்சுரலான, இந்த சென்னை பொல்யூஷன்ல வந்து இருக்கவே மாட்டாங்க.
ம்
இருந்தாலும் எனக்காக வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் எனக்கு இப்போ வரைக்கும் இருக்கு.
ஸோ இப்போ எல்லார்கிட்டயுமே பார்த்துக்கோங்களேன், இப்போ மீடியால இருக்காங்க அப்படின்றது இல்லாம எல்லா பொண்ணுங்க கிட்டயுமே வந்துட்டு நீ படிச்சு முடிச்சியா சரி கல்யாணம் போ, படிச்சு முடிச்சியா கல்யாணம் போ, இதை பண்ணு அதை பண்ணு, கல்யாணம் முடிஞ்சா சரி குழந்தை போ, இந்த மாதிரி.
ம். இந்த மாதிரி பேரண்ட்ஸ் சொல்ற பேரண்ட்ஸ் இருக்காங்க.
யா
இப்ப என் அம்மா அப்பாவே வந்து என்னன்னா, ஆஹ் அவ பொண்ணு தானே, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம், பொண்ணு தானே எதுக்கு வேலைக்கு போகணும், அதான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவங்க ஹஸ்பண்ட் பார்த்துப்பாங்க, பொண்ணு தானே எதுக்கு இது டிகிரிக்கு மேல படிக்க வைக்கிறீங்க, அந்த மாதிரி சொல்லவே கூடாது ஃபர்ஸ்ட். அப்படி அவங்க பேரண்ட்ஸ் சொன்னாலும் இப்ப என்ன மாதிரி தைரியமா நிறைய பொண்ணுங்க வரணும், அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டை செலக்ட் பண்ணி அதுல வேற லெவல்ல அச்சீவ் பண்ணணும் அவங்க. இதை தான் நான் வந்துட்டு எல்லா பொண்ணுங்களுக்குமே அட்வைஸ் நான் சொல்றது. நான் சொல்ற அட்வைஸா இருந்தா இதுதான் இருக்கும்.
Okay ஓகே
ஒரு பொண்ணு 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 பொண்ணுன்றவ ஆணுக்கு சமம். அதாவது மென்டல் ஸ்ட்ரென்த் வந்துட்டு அதிகமா இருக்கு பசங்களை விட பொண்ணுங்களுக்கு தான் மென்டல் ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கு.
right
நிறைய சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு பொண்ணுங்க. அதனால வந்து பொண்ணு தானே பொண்ணு தானே அப்படின்னு அமுக்கிறத விட நீ பண்ணு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவங்களுக்கான ஃப்ரீடம் கொடுத்துட்டா அவங்க தப்பே பண்ண மாட்டாங்க. அம்மா அப்பா நம்மளை நம்பி விட்டுருக்காங்க, ஸோ நம்ம கண்டிப்பா ஒரு விஷயத்தை நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டோம், நம்ம கண்டிப்பா ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துருவாங்க.
ஓகே. உங்களை பொறுத்தவரையிலும் காதலோட டெஃபினிஷன் என்ன உங்க டிக்ஷனரியில?
உண்மையா இருக்கணும், ஏமாத்தக்கூடாது, ட்ரஸ்ட் ரொம்ப முக்கியம்.
உண்மை. ஓகே, நைஸ். ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ்ல இருக்க பாலிடிக்ஸ்.
ம்
ஸோ இது எல்லா இடத்துலையும் இருக்கும். நீங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
ஆமா, இப்ப வரைக்கும் எனக்கும் தான் இருக்கு. நம்ம முன்னேறி போக போக பாலிடிக்ஸும் வந்துகிட்டே தான் இருக்கும்.
Okay,
so over come பண்ணிட்டு நம்மளோட திறமையை வச்சுட்டு மேலே போகணும், அவ்வளோதான்.
nice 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 nice. So unforgettable ஒரு நியூஸ் ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும்.
ஆ
இந்த நியூஸ் படிச்ச தருணத்தை என் வாழ்க்கையில எப்போ கேட்டாலும் நான் சொல்லுவேன் அதே ஃப்ரெஷ்ஷான மொமெண்டோடனா அது என்ன?
அது நிறைய பேர்த்துக்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
Okay,
January month twelve or thirteen நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்துட்டு பொங்கல் ஹாலிடேக்கு முன்னாடி எனக்கு ஹெட் இன்ஜுரி ஆயிடுச்சு.
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
Two thousand fourteen or thirteen இருக்கும்.
ஓகே okay
அந்த அந்த ஒரு மொமெண்ட் வந்துட்டு என்னால் மறக்கவே முடியாது.
okay
ஏன்னா நைட்டு ஹெட் இன்ஜுரி ஆகுது.
okay
so early morning வந்து நான் நியூஸ் ரீட் பண்ணுறேன். அந்த நியூஸ் டேபிளில் உட்காந்து நான் ரீட் பண்ணுறேன் without makeup, without make kajal மட்டும் நான் போட்டுட்டு hair வந்து ஒன் சைடாக ஹேர் டோலாம் பண்ணல, ஒன் சைடாக ஹேர் பண்ணிட்டு ஒரு நியூஸ் வந்துட்டு six o'clock, eight o'clock, ten o'clock மூணு நியூஸ் வந்துட்டு லைவ் நியூஸ் ஹேண்டில் பண்ணுறேன்.
okay okay.
ஸோ அந்த விஷயம் என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு விஷயம்.
பா
அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சென்னை வந்து நியூஸ் ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் அந்த ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஹெட்லைன்ஸ்லாம் படிக்கும் பொழுது ஹெட்ல வந்துட்டு அடிபட்டிருக்கு, நம்மளுக்கு கின்னு கின்னுன்னு வலிக்கும்.
சூப்பர்
அதெல்லாம் வந்துட்டு நான் மைண்ட் பண்ணிக்காம நான் என்னோட ப்ரொஃபஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி அதை பண்ணினேன். அந்த விஷயத்தை என் லைஃப்ல என்னால் மறக்கவே முடியாது.
சூப்பர். நீங்க சொல்லும் போது நிச்சயமா இது எல்லாருமே அவங்க லைஃப்ல எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம், அந்த கமிட்மெண்ட் அப்படின்றது.
ஆமா, அதாவது ஒரு ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன சொல்றது, ஆஹ் அதுலயே வந்து நம்ம முடங்கி போயிடக்கூடாது.
Yeah yeah ஓகே
நம்ம வந்து எப்பவுமே போல்டா இருக்கணும். போல்டு தான் நம்மளோட ஸ்ட்ரென்த்தே.
right right.
அதனால வந்து அந்த தைரியத்தை வந்து எப்பவுமே விடக்கூடாது, அது லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும்.
Super. ஆனா இந்த தைரியம் எல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்கல்ல, ஏதோ சொல்லுவாங்க அசட்டுத்தனமான தைரியம், எதுனாலும் பண்ணிடுவாங்கன்னு ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டருங்க.
ஆமா ஆனா நான் இந்த மாதிரி பொண்ணு ஆறு மணிக்கு மேல இருட்டாயிடுச்சுன்னா நான் பயப்படுவேன்.
ஏ
ஆனா இப்போ ஒரு நியூஸை முடிச்சுட்டு ஒரு லெவன் ஓ கிளாக்ல நான் தனியா கார்ல டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ எனக்குள்ள நான் வளர்த்துக்கிட்ட தைரியம் தான்.
ஓகே,
என்னதான் பொண்ணுங்க வந்துட்டு வெளியே போறதுக்கு ஐயோ வேண்டாம் எங்க அம்மா அப்பா திட்டுவாங்க, இல்ல இல்ல நான் அங்க போறதுக்கு எனக்கு பயம் பயம் இருக்கும். ஆனா வந்து நம்மளோட வாழ்க்கையில நிறைய அனுபவங்கள், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பார்த்திருப்போம். அதுவே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு தைரியத்தை கொடுக்கும்.
சூப்பர்.
அது மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு. அப்படி இப்படி இப்படியே தைரியம் இப்ப வரைக்கும் நான் எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு போல்டா, ஏன்னா நம்ம மேல தப்பில்லாதப்ப நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் போல்டா ஹேண்டில் பண்ணலாம்.
Right right right. So நீங்க இதுவரையிலும் சொன்னதுல நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அந்த போல்ட்னஸ், அதுக்கப்புறமேட்டு அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், அந்த கமிட்மெண்ட் டுவர்ட்ஸ் ஒர்க், இந்த விஷயம் எல்லாம் தான் உங்க சக்சஸ்க்கு வந்துட்டு இன்னமும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்குது, ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னு நான் கம்ப்ளீட்டா அதை நம்புறேன். அண்ட் அதை டெஃபினட்டா எல்லாரும் உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணா எவ்வளோ ஹைட் வேணாலும் ரீச் பண்ணலாம் அப்படின்றதுல டவுட் இல்லை.
கண்டிப்பா.
Thank you so much. All the very best for all your future plans.
Thank you, thank you so much.
Thank you.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.